ஆரம்பிக்கலாங்களா?
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Bravo Rajesh. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ipl வந்து அதிக சிக்ஸஸ் அடித்த player யாருன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய வியூவராக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மறக்காமல் பெல் ஐக்கன் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டீஸ் வரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். பத்தாவது இடத்துல யார் இருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா சஞ்சு சாம்சன் தான் இருக்கார். இவர் வந்துட்டு ipl இரநூத்தி மூணு சிக்ஸஸ் அடித்து பத்தாவது இடத்துல இருக்கார். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒம்பதாவது இடத்துல யார் இருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா சுரேஷ் ரெய்னா தான். இவர் வந்துட்டு இரநூத்தி மூணு சிக்ஸஸ் அடித்து ஒன்பதாவது இடத்துல இருக்காருன்னே சொல்லலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எட்டாவது இடத்துல யார் இருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா ஆண்ட்ரே ரசல் தான் இருக்கார். இவர் வந்துட்டு இரநூத்தி ஏழு சிக்ஸஸ் அடித்து எட்டாவது இடத்துல இருக்காருன்னே சொல்லலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஏழாவது இடத்துல யார் இருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா கிரண் பொல்லார்ட். இவர் வந்துட்டு இரநூத்தி இருபத்தி மூணு சிக்ஸஸ் அடித்து ஏழாவது இடத்துல இருக்காருன்னே சொல்லலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆறாவது இடத்துல யார் இருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா டேவிட் வார்னர் தான். இவர் வந்துட்டு இரநூத்தி முப்பத்தாறு சிக்ஸஸ் அடித்து ஆறாவது இடத்துல இருக்காருன்னே சொல்லலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அஞ்சாவது இடத்துல யார் இருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா எம்எஸ் தோனி தான். இவர் வந்துட்டு இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு சிக்ஸஸ் அடித்து அஞ்சாவது இடத்துல இருக்கார். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நாலாவது இடத்துல யார் இருக்கான்னு கேட்டிங்கன்னா ஏபி டிவிலியர்ஸ் தான். இவர் வந்துட்டு இரநூத்தி ஐம்பத்தி ஒரு சிக்ஸஸ் அடித்து நாலாவது இடத்துல இருக்காருன்னே சொல்லலாம். அப்போ மூணாவது இடத்துல யாரா இருக்காங்கன்னு நீ எனக்கு கேட்கலாம். விராட் கோலி தான். இவர் வந்துட்டு இரநூத்தி அறுபத்தி மூணு சிக்ஸஸ் அடித்து மூணாவது இடத்துல இருக்காருன்னே சொல்லலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரெண்டாவது இடத்துல யார் இருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா ரோஹித் சர்மா. இவர் வந்துட்டு இரநூத்தி எழுபத்தி ஆறு சிக்ஸஸ் அடித்து ரெண்டாவது இடத்துல இருக்காருன்னே சொல்லலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இடத்துல யார் இருக்காங்கன்னு கேட்பீங்கன்னு என்னை கேட்பீங்க. ஃபஸ்ட்டு இடத்துல யார் இருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா கிறிஸ் கைல். இவர் வந்துட்டு முந்நூற்றி ஐம்பத்தி ஏழு சிக்ஸஸ் அடித்து யாரும் அசைக்க முடியாத இடத்துல உட்காந்துருக்காரு ஃபஸ்ட் இடத்துல. இதோட இந்த வீடியோ நிறைவு பெறுகிறது. மீண்டும் மற்ற வீடியோ சந்திக்கும் வரை நான் உங்களிடம் விடைபெறுவது Bravo Rajesh. Thank you, bye, tata, take care. மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம்.